Hi friends, Poori Poorimasala பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. எப்பவும் போல் பூரி மசாலா பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உருளைக்கிழங்கு மசாலாவும் நல்ல புஸ்ஸுன்னு பூரியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நீளமாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் மாற வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா குழைய வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்க கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பை விட கல்லுப்பு சேர்த்து தக்காளியை வதங்கினீங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிரும். தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா நிறைய சேர்க்க வேண்டாம். இங்கே இதுக்கு பதிலாக சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ கூட சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதும் கல் உப்பு சேர்த்தோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்காகணும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு தோலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு நீங்கள் கண்ணாடியை க்ளீன் பண்ணிங்கன்னா மேலே உள்ள அந்த பிஸ்கு என்ன இருந்தாலுமே அந்த கரையெல்லாம் போய் ஈஸியாக க்ளீன் ஆயிரும். மசாலா நல்லா திக்காயிட்டு கடைசியில் பொடியாக கட் பண்ண மல்லி இலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்மளோட பூரி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பூரிக்கு வேண்டிய மாவை நம்ம பசைஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இதில் நான் வேறு எந்த ரவையோ மைதாவோ எதுவுமே நான் சேர்த்துக்கலை. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த நெய் எடுத்து அந்த ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி கையை வச்சு நல்லா தேவையான அளவு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. பூரிக்கு சப்பாத்திக்கு மாதிரி இலக்கமாக பிசையக்கூடாது, இந்த மாதிரி டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு மாதிரி பூரி மாவை ஊற வைக்கணும்னு வேண்டாம், உடனே பூரி போட்டுடலாம். லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை உருட்டிக்கோங்க. நம்ம மாவை அப்ளை பண்ணி உருட்டுறதை விட இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு உருட்டும்போது பூரி பொரிக்கும்போது எண்ணெயில் வந்து மாவு சிந்தி எண்ணெய் கருகாது. சப்பாத்திக்கு மாதிரி ரொம்ப தின்னாக உருட்டக்கூடாது, இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
மாவில் எண்ணெய் நிறைய அப்ளை பண்ணணும்னு வேண்டாம், லைட்டாக அப்ளை பண்ணாலே போதும்.
கடாய் சூடு பண்ணி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் பூரி போடணும். இல்லைன்னா அது எண்ணெய் நல்லா காயதுக்கு முன்னாலே நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும், பூரியும் நல்லா புஷ்ஷுன்னு வராது. தானாக எழும்பி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மாற்றி போட்டுக்கோங்க. பூரி ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம்.
எல்லா பூரியும் போட்டு முடித்த பிறகும் அந்த எண்ணெய் வந்து கொஞ்சமும் கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்களும் இந்த பூரியும் பூரி மசாலாவும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.